முது சூலையில் முதிர்ந்த பழம் பசியோடு வரவேற்கான பழம் திருப்பணம் குடும்பத்தில் திருத்தண்ணி மலை நீதி எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலான மயிலாட தோட்டம் உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லையே உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லையே அங்கு உருவாகும் அங்கு பஞ்சமில்லை... திருப்படம் குண்டத்தில் நீ சிரித்தான் முருகா திருத்தணி மலை மீதி

குண்டம் தெருமுளகும் பத்த கலில் நானந்த மண்டம் அங்கே தெருமுளகும் பத்த கலை நானந்த மண்டம் தங்க வைர முத்து பவள தைவானை தங்கவைர முத்து பவள கொண்டால் தாங்கிக் கொண்டால் முருக பெருமானை அவள் வாங்கிக் கொண்டால் தாங்கிக் கொண்டால் முருக பெருமானை அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குந்தத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் உருகி சொல்லுங்கள் முருகனின் பெயரை சொல்லுங்கள் முருகனின் பேரை நெருங்கை செல்லுங்கள் குமரனின் செல்லுங்கள் குமரனின் முருகா வேல் முருகாற்றி வேல் முருகா சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள் சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள் அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள் அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள் உண்மை கொண்டாட்டம் அங்கே குவிந்ததம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் நன்றி இந்த